இது வந்து எப்படின்னா மாடுகளுக்கு வந்துட்டு சாணியும் போடாமல் யூரின் போடாமல் வயிறு அடைச்சிரும், தசு தசுன்னு இழப்பெடுக்கும். உங்களுக்கு வயிறு பார்த்தீங்கன்னா பொறுமலாக இருக்கிறது, அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா கேட்கும். போனால் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். பாடி டெம்பரேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற சாணி எல்லாமே வெளியில் வந்துடும், யூரினும் போயிடும். எவ்வளோ பெரிய ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக மாட்டுக்கு இருந்தாலுமே அது உள்ளே வந்துட்டு ஜாம் ஆகி இருந்தாலுமே வந்துட்டு இது வந்துட்டு செரிமானம் பண்ணி வெளியில் தள்ளிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா செரிமான பெருக்கிங்க, அசிசாக்குன்னு சொல்லுவோம். இது இந்த ப்ராடக்ட் மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அசிட்டோசிஸ் கீட்டோசிஸ் ப்ராப்ளத்துக்காக வந்துட்டு மாடுகளுக்கு வந்து ஒன் ஆஃப் the best ப்ராடக்ட்டுங்க அது. இது வந்து எப்படின்னா மாடுகளுக்கு வந்துட்டு சாணியும் போடாமல் யூரின் போடாமல் வயிறு அடைச்சிரும், தசு தசுன்னு இழப்பெடுக்கும். உங்களுக்கு வயிறு பார்த்தீங்கன்னா பொறுமலாக இருக்கிறது, அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா கேட்கும். நீங்கள் சாணி போடாமல் யூரின் போடாமல் வயிறு அடைக்கிற மாதிரி இருக்குது, மாடுகளுக்கு அந்த பிரச்சனை இருக்குதுன்னாவே இது ஒரு ஐம்பது கிராம் வந்துட்டு தண்ணியில் கலந்து வாயில் அடிச்சு விட்ருங்க. உங்களுக்கு போனால் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். பாடி டெம்பரேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற சாணி எல்லாமே வெளியில் வந்துடும், யூரினும் போயிடும். எவ்வளோ பெரிய ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக மாட்டுக்கு இருந்தாலுமே அது உள்ளே வந்துட்டு ஜாம் ஆகி இருந்தாலுமே வந்துட்டு இது வந்துட்டு செரிமானம் பண்ணி வெளியில் தள்ளிடுங்க. அதே மாதிரி இந்த அரிசி மாவு சாப்பிட்டுருச்சு, சாப்பாடு சாப்பிட்டுருச்சு, பியர் வேஸ்ட் அதிகமாக சாப்பிட்ருச்சு, அதே மாதிரி கொஞ்சம் அந்த மா மால்ட் வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்றப்போ அந்த வயிறு கட்டிருச்சு, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருது, வயிறு பொறும்பலாகவே இருக்குது, சாணி வந்து அப்படியே கெட்டியாக கல் மாதிரி போடுது, உங்களுக்கு வேறு இதில் வந்து பார்த்திங்கன்னா செரிமானமே பண்ண மாட்டேங்குது, சாணி வா வாடகை எடுக்குது. இந்த எல்லா பிரச்சனைக்கும் one of the best solution வந்துட்டு இந்த செரிமான பெருக்கிங்க. இது வந்து பியூர் ஆர்கானிக்கு, எந்த கெமிக்கலோ மெடிசின்ஸோ கிடையாது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ஒரு பத்து நாள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த அசிட்டோசிஸ் கீட்டோசிஸ் ப்ராப்ளம், இந்த செரிமான பிரச்சனை ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி மாட்டுக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்பவே இதை கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே வராமல் இதை வந்து தவிர்த்திடலாம் உங்களுக்கு. அதே மாதிரி மாட்டுக்கு நல்லா ஜீரணம் ஆக ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும், நல்லா தீவனமும் திங்க ஆரம்பிச்சுக்கும். நம்மளோட நுண்ணுயிரி கஷாயத்துக்கும் இதுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நுண்ணுயிரி கஷாயம் சாணி ரொம்ப இலகி போடுது, தண்ணியாட்ட சாணி போடுறத வந்துட்டு கெட்டிப்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி வந்துட்டு ஜீரணத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். அதே மாதிரி இறப்பையை வந்து நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். இந்த ஜீரண பெருக்கி என்ன பண்ணி கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சாணி உள்ளே இருக்கிற அந்த கழிவு எல்லாத்தையுமே வெளியில் ஏற்றி கொடுத்துரும். அதே மாதிரி வந்துட்டு உள்ளே இருக்கிற அந்த கெட்ட பாக்டீரியா அது எல்லாத்தையுமே வெளியில் கொண்டு வந்துடும். நல்லா வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மாட்டோட வயிற்றை வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கும். அந்த கேஸ் வர்றது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புளிச்சு போய் மாடு வந்து வயிற்று பொறும்பல் வர்றது, இது எல்லாத்துக்குமே வந்து one of the best solution வந்து இந்த ஜீரண பெருக்கி பொடிங்க. இந்த டெய்லி ஒரு ஐம்பது கிராம் தவிட்டு தண்ணி தீவன தண்ணியில் வந்துட்டு கலந்து கொடுத்துட்டு வாங்க. ஒரு பத்து நாள்லேயே நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் பார்ப்பீங்க. மாடு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்துட்டு தீவனத்தையும் நல்லா வந்து செரிமானம் பண்ணி சாப்பிட்டுக்கும். இதை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்களை வந்துட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணுன்னாலும் நீங்கள் வந்துட்டு வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் நம்ம வெப்சைட்டில் வந்துட்டு பயோவில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றிங்க. Thank you.